துறையின் அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்ட திமுக அரசாங்கத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக AICCTயுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ரவி தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் CPIML கட்சியினுடைய மாநில குழு சார்பாக என்னுடைய தோழமை நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, கொரோனா காலகட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கே அஞ்சிக் கொண்டிருந்த தருணத்திலே துணிச்சலாக வீதிக்கு வந்து கழிவுகளை அகற்றி ஒரு ராணுவ வீரனை போல பணியாற்றிய அந்த தூய்மை பணி தொழிலாளர்களை, அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசு அலட்சியத்துடன் கையாளுகிறது. தொழிலாளர்கள் ஏற்கனவே எனக்கு முன்பு பேசிய தோழர் சொன்னது போல அவர்கள் மாட மாளிகைகளை அல்லது கூட கோபுரங்களை கேட்கவில்லை. எங்களுடைய உழைப்புக்கு உரிய ஊதியம் வேண்டும், எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று கேட்டுத்தான் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் 1ஆம் தேதி துவங்குவதற்கு முன்பாக ஜூலை மாதத்திலேயே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை மாநகராட்சியிலே இருக்கிற 5வது 6வது மண்டலத்தைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தி வந்தார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார்கள். நீதிமன்றம் பணி நிரந்தரம் என்ற தூய்மை தொழிலாளர்களின் கோரிக்கையை தொழில் தீர்ப்பாயத்திற்கு அனுப்பி வைத்த நிலையிலே தூய்மை பணி தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை முடித்துக் கொண்டு பணிக்கு திரும்பினார்கள். ஆனால் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று
கோரிக்கைகள் எங்களுக்கு மாட மாளிகைகளோ இல்ல தங்க வைடூரங்களோ எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அன்றாட நிகழ்வில் சாக்கடை அழிகின்றோம், துப்புரவு பணிகளை மேற்கொள்கின்றோம். எங்களுக்கு உண்டான ஊதியத்தையும் பணி நிரந்தரத்தையும் தான் நாங்கள் கோருகின்றோம். இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசாங்கம் மாடல் நாயகனாக பெரியாரை, தந்தை பெரியாரை கொண்டுள்ள இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம். இன்றைக்கு பெரியார் ஒன்றை சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு அதிகாரத்தில் இருந்தோம் என்று சொன்னால் முதலில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பொறுப்பு துப்புரவு பணியாளர்களை அரசு பணியாளர்களாக நியமனம் செய்வேன் என்று சொன்னார் தந்தை பெரியார். ஆனால் அவர் கொள்கையை ஏற்றுக்கொண்ட அரசாங்கம், திமுக அரசாங்கம், இன்றைக்கு எதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது?
தீர்ப்பை வழக்கறிஞர்கள் எழுத முடியாது, நீதிபதி தான் எழுத முடியும். இந்தியாவிலே நீதித்துறை சுதந்திரமானது, நீதிபதிகள் சுதந்திரமானவர்கள், அவருடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது. ஆனால் அந்த சுதந்திரத்தன்மைக்கே இன்றைக்கு ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய வகையிலே தீர்ப்பை முன்பே சுட்டிக்காட்டி பேசக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு தமிழக அரசில் இருக்கிறது என்பதை நாம் ஒரு கணமும் மறந்துவிட முடியாது. இது ஒரு புறம். அவுட் சோர்சிங் முறை இன்றைக்கு வேண்டாம் என்று சொல்லி எல்லா தொழிற்சங்கங்களும் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனால் தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்காத அரசாங்கங்கள், அது மோடியாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ்நாட்டிலே நான் பாதி கம்யூனிஸ்ட், என் பேரு ஸ்டாலின், அதனால நானும் கம்யூனிஸ்ட் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாக விரோதிகளாகவே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இது முக்கியம். ஏன் இந்த ரெண்டு அவுட் சோர்சிங் முறையை கொண்டு வந்தீர்கள் என்று கேள்வி கேட்டால், ஏற்கனவே அதிமுக 10 கொண்டு வந்து விட்டது என்கிற சொல்கிறார்கள். இது எவ்வளவு அவமானகரமான செயல். அவன் செய்து விட்டான் என்று சொன்னால் நீ செய்து விடுவாயா? அவன் கோமணம் கட்டாமல் சென்றால் நானும் கோமணம் கட்டாமல் தான் ரோட்டில் செல்வேன் என்று நீ சொல்வாயா? ஆக அதிமுகவும் திமுகவும் என்றும் தொழிலாளருக்கு விரோதமான ஒரு போக்கையை இங்கு கடைபிடித்து வருகிறார்கள் என்பது ஆக சிறந்த.
ஏவிவிட்டு நள்ளிரவில் அவர்களை அடித்து துன்புறுத்தி அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஸ்டாலின் அரசை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்திய கூட்டணியில் எங்களுடைய கட்சி இருக்கு. தமிழ்நாட்டில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட அந்த கூட்டணி கட்சிகளுக்கு எங்கள் கட்சியினுடைய ஆதரவு இருக்கு. தமிழ்நாட்டில் மறுபடியும் பாசிச பிஜேபி அதிமுக கூட்டணி தோற்கடிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் தமிழக அரசு பல நல்ல திட்டங்களை நிறைவேற்றினாலும் பாரதிய ஜனதா கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் விரோத போக்குகளை, தொழிற்சட்டங்களை நசுக்குவது, தொழிலாளர்களை நலன்.
அந்த போராட்டத்துடைய வீச்சில் இன்றைக்கு இந்த போராட்டம் சென்னை மாநகரத்தில் தமிழ்நாடவே திரும்பி பார்த்த வைத்த ஒரு சம்பவம். அத்தனை அரசியல் கட்சிகளும் அத்தனை அமைப்புகளும் அன்றைக்கு தொடர்ச்சியாக அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு நேரில் சென்று ஆதரவு தெரிவித்து வந்தார்கள். ஆக தொடர்ச்சியாக அந்த போராட்டம் வலுப்பெறுகிறது. வழக்கறிஞர்கள் எல்லாம் செல்கிறார்கள், மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். ஒவ்வொரு கல்லூரிகளிலும் மாணவர்கள் தன்னிச்சையாக தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஆகவே இது மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம், மெரினா போராட்டமாக இது மாறிவிடும். இது நம்முடைய ஆட்சிக்கு அவமானம் என்று சொல்லி வேண்டும் என்றே ஒரு வழக்கை, அது அந்த சாலை வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்கு, பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கை போட வைத்து ஒரு தீர்ப்பை வாங்கி அந்த தீர்ப்பிலும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களை எப்படி வந்து சொல்லி அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு நீங்க வந்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இவர்கள் வந்து அவங்கள்ட்ட அப்படிலாம் சொல்ல.